முன்னூறு கோடி ரூபாய் மோசடி வழக்கு குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரிக்க நீதிமன்றம் உத்தரவு. தொழிலதிபருக்கு சொந்தமான கோடிக்கணக்கான சொத்துக்கள் மற்றும் பணத்தை மோசடி செய்த முக்கிய குற்றவாளிகள் மூவரை காவலில் எடுத்து விசாரிக்க கோவை நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கோவையைச் சேர்ந்த சிவராஜ் என்பவர் பீளமேடு பகுதியில் மின் காற்றாலை அலுவலகத்தை நடத்தி வருகிறார். தொழில் அதிபரான இவரது அலுவலகத்தில் பணிபுரிந்த பதிமூன்று பேர் சிவராஜுக்கு சொந்தமான சுமார் இருநூறு கோடி ரூபாய் சொத்துக்களுக்கு போலி ஆவணம் தயார் செய்தும் நூறு கோடி ரூபாய் பணத்தையும் மோசடி செய்துள்ளனர். மோசடி செய்ததை அறிந்த சிவராஜ் கோவை மாநகர மத்திய குற்றப்பிரிவு போலீசாரிடம் புகார் அளித்துள்ளார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் மோசடியில் ஈடுபட்ட வசந்த், சிவக்குமார் மற்றும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஷீலா, தீட்சா, சக்தி சுந்தர் என மொத்தம் ஐந்து பேரை கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகளை காவலில் எடுத்து விசாரிக்க கோவை மாநகர குற்றப்பிரிவு காவல்துறையினர் ஏழாவது குற்றவியல் நீதிமன்றத்தில் மனு அளித்தனர். அதன் பேரில் இன்று முக்கிய குற்றவாளிகளான ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஷீலா, தீட்சா, சக்தி சுந்தர் ஆகிய மூவரை ஒரு நாள் காவலில் வைத்து விசாரிக்க நீதிபதி சுஜித் அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். இதனையடுத்து மூவரையும் போலீசார் விசாரணைக்காக அழைத்து சென்றனர்.
கோவை தொழிலதிபரினுடைய சொத்து இருநூறு கோடி ரூபா சொத்து மதிப்பும் நூறு கோடி ரூபா பணம் பணத்தையும் ஏமாற்றியதாக வழக்கு ஆல்ரெடி தொடரப்பட்டுள்ளது. அந்த வழக்கில் ஏற்கனவே ரிமாண்ட் செய்தவர்கள் இன்றைக்கு கஸ்டடியில் எடுக்கப்பட்டிருக்கிறார்கள். கஸ்டடி நாளை ஈவினிங் வரை கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் வந்து இன்னும் மொத்த ரெண்டு பேரும் நாளை கஸ்டடியில் எடுக்கிறாங்க. இந்த வழக்கு பொறுத்தவரையில் வந்து இருநூறு கோடி ரூபா சொத்து சொத்து மதிப்பு மற்றும் இருநூறு கோடி ரூபாய் வந்து சொத்து மதிப்பு பணமாக வந்து கேஷாக வித்ட்ரா பண்ணியிருக்க வந்து நாற்பது கோடி ரூபா வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. இந்த அக்யூஸ்ட் எல்லாம் சேர்ந்து பேலன்ஸ் அறுபது கோடி ரூபா போர்ஜரி அக்கௌண்ட் பேரலாக ஒரு போர்ஜரி அக்கௌண்ட் ஒன்று கிரியேட் பண்ணி அந்த பணத்தை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அதுலேருந்து பணத்தை வித்ட்ரா பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி மோசடி வழக்கில் நடந்துகிட்டு இருக்குது. இதில் இன்னும் அக்யூஸ்ட்லாம் பல தலைமறைவாக உள்ளனர். அவர்களெல்லாம் கைது செய்வதற்கு போலீஸ் தீவிர நடவடிக்கை எடுத்துக்கொண்டிருக்கிறது.
இப்போ இது பண்ணியிருக்கோம்.
பணம் வந்து இப்போ இப்போதைக்கு ஒரு ஒரு சுமார் கோடிக்கான அமௌண்ட்டு அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ணி வச்சுருக்கோம். செவன் க்ரோஸ் அமௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
சொத்தெல்லாம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி
சொத்தை வந்து நான் ஆல்ரெடி அட்டாச்மெண்ட் போட்டாச்சு. அட்டாச்மெண்ட் போலீஸ் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கு. நானும் இன்கம் டேக்ஸ் மூலியமாக அந்த சொத்தை வந்து ஐம்பது கோடி ரூபா சொத்தை வந்து கேன்சலேஷன் பண்ணி சேல் கிடைச்சலான்னு சொல்லி கேன்சலேஷன் வாங்கியிருக்கோம். எல்லா ரெக்கவரி நடந்துகிட்டு இருக்குது. போலீஸும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. விசாரணையில் ஒத்துழைப்பு கொடுத்த மீடியா அனைவருக்கும் நன்றி.
இதில் பிடிபடாத அக்யூஸ்ட் இன்னும் எத்தனை பேர்?
பிடிபடாத அக்யூஸ் வந்து ஃபஸ்ட்டு கேஸில் வந்து மொத்தம் பதிமூணு அக்யூஸு சார். பதிமூணு அக்யூஸ் தான் ஃபஸ்ட்டு ரெண்டு அக்யூஸ் தான் பிடிச்சிருக்காங்க. இந்த கேஸை பொறுத்தவரை எட்டு எட்டு அக்யூஸ்டு எட்டு அக்யூஸில் இந்த மூணு அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே ரெண்டு பேர் அந்த கேஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அந்த இல்லை அஞ்சு கேஸ் அரெஸ்ட் பண்ணாங்க. மூணு பேர் வந்து இன்ட்ரீம் பெயில் ஏதோ வாங்கிட்டு தகவல் சொல்கிறாங்க. அது வந்தோடனே நான் என்னென்னு பார்த்துட்டு உங்களுக்கு விவரம் சொல்லிடுறேன்.